பெட்டிமுடி பேரழிவு ஏற்பட்டு ஐந்து ஆண்டுகள் ஆகிறது. கேரளத்தின் தென் மாவட்டமான இடுக்கியில் உள்ளது தென்னகத்தின் காஷ்மீர் என்று அழைக்கப்படும் எழில்மிகு மூணார். கடல் மட்டத்திலிருந்து ஆயிரத்து அறுநூறு முதல் ஆயிரத்து எட்நூறு மீட்டர் உயரத்தில் மூணார் அமைந்துள்ளது. பார்க்கும் இடமெல்லாம் பச்சை பசேல் என்று தேயிலை தோட்டங்களும் மனதை சில்லிட வைக்கும் குளு குளு தென்றல் என சுற்றுலா பிரியர்களின் பட்டியலில் மிக முக்கியமான இடம் மூணார். மூணாறில் மிக முக்கியமான சுற்றுலா தலங்களில் ஒன்று ராஜமலை. அங்குள்ளது பெட்டிமுடி என்னும் அழகிய மலை கிராமம். இந்த பெட்டிமுடியில் பெரும்பாலும் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் தமிழர்கள் ஆகும். பெட்டிமுடியில் வசித்த தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் அனைவரும் தங்களுக்குள் சந்தோஷம், துக்கம் என அனைத்தையும் பகிர்ந்து ஒரு குடும்பமாகவே வாழ்ந்து வந்தனர். வழக்கம் போல பருவமழை தொடங்கியது. எப்போதும் போல பெட்டிமுடியில் உள்ள தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் உழைத்த களைப்பில் இரவு உணவை முடித்து தங்களது எதிர்காலத்தை பற்றிய கனவுகளோடு குழந்தைகளுடன் மகிழ்ச்சியாக விளையாடி உறங்கச் சென்றனர். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் ஆறாம் தேதி இயல்பை காட்டிலும் மழைப்பொழிவு அதிகமாக இருந்தது. இருபத்தி நான்கு மணி நேரத்தில் முன்னூற்று அறுபத்தி எட்டு மில்லிமீட்டர் மழை பதிவாகியது. அழிவை அறியாத அப்பாவி மக்கள் இயல்பாக உறங்கிக் கொண்டிருந்தனர். மழை காரணமாக மின்சாரம் மற்றும் தொலை தொடர்பு துண்டிக்கப்பட்டிருந்தது. ஆகஸ்ட் ஆறாம் தேதி அதீத சப்தத்துடன் நிலச்சரிவு ஏற்பட்டு தொழிலாளர்கள் வசித்திருந்த வீடுகளின் மீது விழுந்து மண்ணோடு மண்ணாக்கியது. பெயரில் மட்டுமே கம்பீரத்தை கொண்ட ராஜமலை பிழப்புக்காக வந்த அப்பாவி மக்களை கருணை இல்லாமல் மண்ணோடு மண்ணாக்கியது. அட்டைக்கடியிலும் கொட்டும் மழையிலும் அதன் குடும்பத்திற்காக தங்களது வாழ்வை தியாகம் செய்தவர்களை இயற்கை அழித்துவிட்டது. மூணாறு பெட்டிமுடி நிலச்சரிவு பேரழிவு ஏற்பட்டு இன்றுடன் ஐந்து ஆண்டுகள் நிறைவடைகிறது. இரவில் ஏற்பட்ட நிலச்சரிவில் எழுபது பேர் உயிரிழந்ததாக அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. பெட்டிமுடி பேரழிவு கேரள பேரழிவுகளின் வரலாற்றில் இருண்ட நிகழ்வுகளில் ஒன்றாகும். பாதகமான வானிலை காரணமாக பாலம் இடிந்து விழுந்ததால் மீட்பு பணி மிகவும் கடினமாக இருந்தது. குழந்தைகள் உட்பட எழுபது பேர் உயிரிழந்தனர். ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த இருபத்தி ஓரு பேர் இதில் உயிரிழந்தனர். நான்கு பேரின் உடல்கள் இதுவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் காணாமல் போன மேலும் நான்கு பேர் இறந்துவிட்டதாக கருதப்படுகிறது. பேரழிவில் பன்னிரண்டு பேர் மட்டுமே உயிர் பிழைத்தனர். பெட்டிமுடி பேரழிவு இயற்கை பேரழிவுகள் பார்வையை மாற்றியது. அறிவியல் பூர்வமான கட்டுமானம், இயற்கை வளங்களை அதிகமாக சுரண்டுதல் மற்றும் காடு அழிப்பு ஆகியவை பேரழிவுகளின் எண்ணிக்கையை அதிகரிக்கும் என்பதை நாங்கள் உணர்ந்தோம். உண்மை என்னவென்றால், குறுகிய இடைவெளியில் பெய்யும் மிக கனமழை மற்றும் மண் அரிப்பில் ஏற்படும் மாற்றங்கள் கேரளாவின் மலைப்பாங்கான பகுதிகளை நிலச்சரிவுகள் மற்றும் மண் சரிவுகளுக்கு ஆளாக்குகின்றன. Munnar K L sixty eight நியூஸ்க்காக உங்கள் ஆனந்தி சக்திவேல்.